அனுவும் பிரசாந்தும் சேர்ந்து சந்திரசேகரை பார்க்க அவரின் வீட்டிற்கு சென்றனர். காரிலிருந்து இருவரும் இறங்கியதைக் கண்டு சந்திரசேகருக்கும் பல்லவிக்கும் கோபம் வந்தது. பல்லவி அணுவை அடிக்க செல்ல பிரசாந்த் அதை தடுத்தான். இத பாருங்க, இப்போ அவ உங்க பொண்ணில்ல, என்னோட பொண்டாட்டி. அவ மேல கை வைக்க யாருக்கும் உரிமை இல்ல என்று பிரசாந்த் சொல்லிக்கொண்டே ஒரு ஓரப் பார்வையை சந்திரசேகரின் மீதும் செலுத்தினான். பிரசாந்த் தன்னையும் சேர்த்துதான் எச்சரிக்கை செய்கிறான் என்று அவனின் பார்வையை வைத்தே சந்திரசேகர் புரிந்து கொண்டார். பல்லவி அணுவை பார்த்து, எங்களை இப்படி அசிங்கப்படுத்தணும்னு எவ்ளோ நாளா யோசிச்சுக்கிட்டு இருந்த? நிச்சயதார்த்தம் அன்னிக்கு வீட்டை விட்டு ஓடிப்போய் எங்களை தலை புனிய வச்சிட்டியே என்றாள். அம்மா, நான் ஓடி போகல, என் புருஷன் கூட தான் போனேன். உங்களை அவமானப்படுத்தணும்னு நான் நினைக்கல. எங்க கல்யாணம் எங்க விருப்பமே இல்லாம சூழ்நிலையால நடந்துச்சு என்று அனு தன் பக்க நியாயத்தை புரிய வைக்க நினைத்தாள். நீ என்ன நியாயம் சொன்னாலும் நீ பண்ணது தப்புதான் அனு என்று பல்லவி அணுவை பார்த்து சொன்னாள். அம்மா, நான் பண்ணது தப்புதான், இல்லன்னு சொல்லல. ஆனா அதெல்லாமே சூழ்நிலையால நடந்தது என்றாள். குறுக்கே வந்த பரமேஸ்வரி, சூழ்நிலைதான் காரணமா? அப்போ எதுக்கு அவங்கூட நிக்கிற? அவனை விட்டுடு வந்துரு என்று சொல்ல பிரசாந்தும் அணுவும் அதிர்ந்து போய் பார்த்தனர். நான் ஏன் விட்டுடு வரணும்? இதுவரைக்கும் நான் பிரசாந்த் கிட்ட கூட வாய் திறந்து சொல்லல. இப்போ எல்லார் முன்னாடியும் சொல்றேன். நான் பிரசாந்த பத்து வருஷமா காதலிச்சு கை புடிச்சிருக்கேன். அப்படியெல்லாம் என்னால அவனை விட்டுடு வர முடியாது என்று அனு சொல்லியதை கேட்ட பிரசாந்தின் கண்ணில் ஒரு மின்னல் மின்னி மறைந்தது. ஒரு வழியா சொல்லிட்டாளே என்று நினைத்து கொண்டான். பரமேஸ்வரி, உனக்கு நாங்க பார்த்த மாப்பிள்ளை எவ்ளோ பெரிய வேலை பாக்குறவர் தெரியுமா? அவனை விட்டுட்டு யாரையோ கூட்டிட்டு வந்து நிக்கிற என்று சொல்ல, நீங்க பார்த்த மாப்பிள்ளைய பத்தி நானும் கேள்விப்பட்டுதான் வந்திருக்கேன். என் புருஷன் ஒன்னும் சாதாரணமான ஆள் கிடையாது. அந்த நவீன விட வசதியிலும் திறமையிலும் என் புருஷன்தான் அதிகம். என் புருஷன் ஒரு பெரிய கம்பெனிக்கே சிஇஓ. எல்லாத்தையும் விட அவன் என் மேல உயிரே வச்சிருக்கான் என்றாள் அனு. பரமேஸ்வரி, அப்பவே நினைச்சேன் இவன் பணக்காரனாதான் இருப்பான்னு. என் பெண்ணையே வசதி கம்மியான இடத்துல தான் கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கேன். இவன் மட்டும் எப்படி இவ்ளோ பெரிய இடத்துல வாழ்ந்துருவான்னு நானும் பாக்குறேன் என்று மனதிற்குள்ளே வன்மத்தை கக்கிக் கொண்டிருந்த பரமேஸ்வரி வாய் திறந்து அணுவின் மேலும் வன்மத்தை கக்க ஆரம்பித்தாள். நிச்சயதார்த்தம் அன்னிக்க ஓடி போயிருக்கியே, இவன் மட்டும்தானா, இல்ல இதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்களா என்று பரமேஸ்வரி அணுவை பேச பிரசாந்திற்கு தலைக்கு மேல் கோபம் வந்தது. போதும், நிறுத்துங்க. என் பொண்டாட்டிய பத்தி பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இன்னும் ஒரு வார்த்தை என் பொண்டாட்டிய பத்தி தப்பா யார் வாயிலையாவது வந்தது அவங்களுக்கு இங்கேயே முடிவு கட்டிருவேன். எங்க யாராவது பேசி பாருங்க என்று சிங்கம் போல் உருமியதைக் கண்டு சந்திரசேகரே வியந்து பார்த்தார். சுற்றி இருந்தவர்களெல்லாம் சந்திரசேகருக்கு ஏத்த மாப்பிளதான் என்று அவர்களுக்குள் பேசியது சந்திரசேகரின் காதில் விழ அவருக்கு தன் மருமகனை நினைத்து மெச்சிக்கொள்ளாமல் இருக்க முடியவில்லை.
தான் தேடி தேடி கொண்டு வந்தாலும் இதுபோல ஒரு மாப்பிள்ளையை தன் மகளுக்கு கொண்டு வந்திருக்க முடியாது என்று நினைத்து கொண்டார். இருந்தாலும் மற்றவர்கள் முன் தன் கௌரவத்தை விட்டுக் கொடுக்க மனமில்லாமல், எப்போ எங்க சம்மதம் வேண்டாம்னு நினைச்சு நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணீங்களோ அப்பவே எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி நீ எனக்கு மகளும் இல்ல, நான் உனக்கு அப்பாவும் இல்ல. இனிமே எப்பவுமே இங்க வந்துராத என்று சொல்லி கைகளை கட்டியபடி முகத்தை திருப்பிக் கொண்டு நின்றார். பிரசாந்தும், ரொம்ப thanks மாமா, சாரி சாரி சார், எங்க என் பொண்டாட்டி முன்னாடி சென்டிமெண்டல் பேசி என்கிட்ட இருந்து பிரிச்சிடுவீங்களோன்னு நினைச்சேன். நல்ல வேளை என் கூடவே அனுப்பி வைக்கிறதுக்கு ரொம்ப நன்றி என்று சொல்லி அணுவின் தோள் மீது கை போட்டு கொண்ட பிரசாந்த், உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனா என் வீட்டுக்கு என் பொண்டாட்டி தான் மகாராணி, அவளை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும் என்று சொல்லி அணுவை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். பிரசாந்த் பேசிவிட்டு செல்வதைக் கண்டு, சந்திரசேகரோட மருமகன்னா சும்மாவா, எப்படி போறாரு பாரு என்று எல்லாரும் மூக்கு மேல் விரல் வைத்து பேசுவதைக் கண்ட சந்திரசேகரும் தன்னுடைய மீசையை முறுக்கிக் கொண்டு நின்றார். பல்லவி அனல் வீசும் பார்வையோடு சந்திரசேகரை பார்க்க, சந்திரசேகர் பல்லவியிடம், நீ எதுக்கு இப்படி பாக்குறன்னு தெரியும், உன் பொண்ண வீட்டை விட்டு அனுப்பிட்டேன்னு தானே. அவன் பணத்துக்கு ஆசைப்பட்டு அணுவை கல்யாணம் பண்ணானான்னு தெரிஞ்சுக்கதான் அப்படி பண்ணேன். பார்க்க நல்ல பையன் மாதிரி தான் தெரியுது, உன் பொண்ணு நல்லாதான் இருப்பா என்றார். பெத்த பொண்ண வீட்டை விட்டு அனுப்பிட்டு இந்த வீட்டுக்குள்ள என்ன நிம்மதி இருக்க போகுது? அவள் என்ன தப்பு பண்ணா? எதுக்காக இப்படி பண்ணீங்க என்று கோபமாகவே கேட்டாள். பல்லவி, வா, வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம் என்று சொல்லி பல்லவியை அழைத்து கொண்டு வீட்டிற்குள் வந்தார். அணுவை அழைத்து கொண்டு பிரசாந்த் வீட்டிற்கு சென்றான். அவர்களை உள்ளே விடாமல் மகேஸ்வரி தடுத்து கொண்டு நின்றாள். கனகவேலும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க பிரசாந்திற்கு எதுவுமே புரியவில்லை. அப்போது உள்ளே இருந்து ஓடி வந்த கவின் பிரசாந்திடம் நடந்த அனைத்தையும் சொன்னான். அதைக் கேட்ட பிரசாந்த் அசோக்கை தான் அடித்ததற்கு பழிவாங்கத்தான் இப்படி ஒரு வேலையை செய்திருக்கிறான் என்று புரிந்து கொண்டான். தன் குடும்பத்திடம் நடந்தவற்றை பிரசாந்த் சொன்னான். ஆனால் அணுவை காப்பாற்ற அப்படி போய் சொல்கிறான் என்று நினைத்து கொண்டனர்.
மகேஸ்வரி பிரசாந்தை பார்த்து, வீட்டுக்குள்ள வர மாதிரி இருந்தா நீ மட்டும் வா, அவள அவங்க வீட்டுக்கே திரும்பி போக சொல்லு என்றாள். சரி, அப்போ நாங்க ரெண்டு பேருமே வெளியில போறோம் என்று பிரசாந்த் அணுவின் கையை பிடித்துக்கொண்டு வெளியே செல்ல முனைந்தான். மகேஸ்வரி பிரசாந்தை அழைத்து, உனக்கு இந்த அம்மாவை விட அவதான் முக்கியமா போயிட்டாளா என்று கேட்டாள். நான் எப்பம்மா அப்படி சொன்ன? எனக்கு நீங்க ரெண்டு பேருமே முக்கியம்தான். என்ன நம்பி வந்த பொண்ணை விட்டுட்டு வந்தா என்னோட வளர்ப்ப பத்தி என்ன சொல்லுவாங்க? எங்க அம்மாவும் எனக்கு அதை சொல்லிக் கொடுத்து அப்படி வளர்க்கலையேமா என்று அவன் சொல்ல, அந்த வார்த்தையில் மகேஸ்வரி மௌனமாகி போனாள். அங்கிருந்த கவினும், ஆமா, இந்த வீட்ல இருக்கிறத விட வெளியே போறது எவ்வளவோ மேல், நானும் உன் கூடவே வந்துடுறேன் அண்ணா என்றான்.
இல்ல கவின், அப்பாவுக்கு உடம்பு சரியில்ல, நீதான் வீட்ல இருந்து எல்லாமே பாத்துக்கணும், நீ இங்கேயே இரு என்று சொல்லி திரும்பினான். மகேஸ்வரி கோபத்துடன், பிரசாந்த், நீ இப்போ என் பேச்ச மீறி போனா அதோடு என்ன மறந்துடு என்று கடைசி முயற்சியாக அவனை தடுக்க முயன்றாள். அம்மா, உங்கள பாத்துக்க உங்க புருஷன் இருக்காரு, அதே மாதிரி அவள பாத்துக்க அவ புருஷன் வேண்டாமா? இப்போ நான் அவளை விட்டுட்டு வந்தா அந்த அசோக் சொன்னதை நீங்க நம்புன மாதிரி நானும் நம்பிட்டேன்னு அர்த்தம். அத நான் செய்ய மாட்டேமா. அப்புறம் என் பொண்டாட்டிய பத்தி பேச இந்த வீட்லயும் யாருக்கும் உரிமை இல்ல, அத முதல்ல எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க என்று சொல்லி அணுவை அழைத்து கொண்டு அதே ஊரில் வேறொரு வீட்டிற்கு வந்தான். மகேஸ்வரிக்கு தன் மகனை நினைத்து பெருமை கொள்வதா இல்லை தன்னை விட்டு பிரிந்து செல்வதை நினைத்து வருந்துவதா என்றே தெரியவில்லை. பிரசாந்த் அவனுடைய வேலைகளையெல்லாம் கவனித்துக் கொண்டு அணுவையையும் நன்றாக பார்த்து கொண்டான். அனு பிரசாந்தை சமைக்க சொல்லி தொல்லை செய்து கொண்டிருந்தாள். அவனும் அவளுக்கு தோசை சுட்டு தந்து கொண்டிருந்தான். ஆனால் அணுவோ அவன் கொடுத்த தோசையை குறை சொல்லிக் கொண்டிருந்தாள். இது என்ன வட்டமா இல்லாம வேற ஏதோ ஒரு ஷேப்ல இருக்கு என்று அனு பழித்து சொல்ல, தோசை அப்படித்தாண்டி வரும் என்றான். ஒரு தோசை கூட ஒழுங்கா சுட தெரியாதா உனக்கு? சட்னி அதுக்கு மேல மோசமா இருக்கு, நாளையிலிருந்து ஒழுங்கா குக்கிங் கிளாஸ் போ என்று அனு அவனை பார்த்து சொன்னாள். பிரசாந்த் கடுப்பாகி அவளை பார்த்து, நீ வந்து ஒரு தோசைய ஒழுங்கா சுடக்கூட வேணாம், தோசையை சுட்டு காட்டு போதும் என்றான். அவளும் வீராப்புடன் தோசையை சுட இறங்கி வந்தாள். அவளும் எவ்வளவோ முயன்று பார்த்தும் தோசை கிழிந்து கொண்டே வந்தது. பிரசாந்த் அதை பார்த்து சிரித்து கொண்டே இருந்தான். அதை பார்த்த அனு கடுப்பாகி, உன்னாலதான் தோசை நல்லவே வரமாட்டிக்குது என்று அவனை திட்டிக் கொண்டிருக்க, அவன் தன் இடுப்பின் மேல் ஒரு கையை வைத்துக்கொண்டு அவளை முறைத்தான். அனு அவனை பார்த்து, என்னடா முறைக்கிற, நானே கோவமா இருக்கேன், என் கண்ணு முன்னாடியே நிக்காத, போ இங்கிருந்து என்று உதட்டை சுழித்து சொல்ல, அவன் அவளை மேலும் கீழுமாக பார்த்தவன், என்னடி ஓவரா பேசுற என்று சொல்லிக்கொண்டே அவளை தன் தோள் மீது தூக்கிக் கொண்டான். அவள் கத்திக் கொண்டே இருக்க அவளை தூக்கி வந்தவன் கட்டிலில் எறிந்தான். அவள் விடாமல் அவனை திட்டிக் கொண்டே இருக்க பிரசாந்த் அவளின் இருபுறமும் கையை வைத்து அவளின் மூக்கோடு மூக்கு உரசியபடி அவளை பார்த்தான். அந்த நெருக்கத்தில் தடுமாறிய அனு தன் வாயை மூடிக்கொண்டாள். நீண்ட நேரமாக இருவரும் கண்களோடு கண்கள் கலக்கவிட்டபடி பார்க்க, அனு அவனை விலகவும் சொல்லாமல் அனுமதியும் கொடுக்காமல் அவனை நெருக்கத்திலே வைத்துக் கொண்டிருந்தாள். இதற்கு மேல் இவளிடம் அனுமதியை எதிர்பார்க்க முடியாது என்று எண்ணியவன் அவளின் இதழை சிறைப்பிடித்துக் கொண்டான். சிறிது நேரத்தில் அணுவின் கைகள் த அவனின் தலைமுடியை பற்ற பிரசாந்த் அனுமதி கிடைத்துவிட்டது என்ற சந்தோஷத்தில் மேற்கொண்டு முன்னேறினான். அவளை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்துக் கொண்டவன் அவளுக்கு திகட்ட திகட்ட தன் காதலை அவள் மீது பொழிந்து கொண்டிருந்தான்.
பின் தாயின் அணைப்பிலிருக்கும் குழந்தையைப் போல அனு அவன் கைவளைவுக்குள் அவன் நெஞ்சின் மீது தன் தலையை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தாள்.
தன் மார்பின் மேல் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் அணுவின் தலைமுடியை வருடிவிட்டபடி அவள் தூங்குவதை ரசித்துக் கொண்டிருந்தான். இரவு முழுவதும் தூங்காமல் அவள் முகத்தையே சலிக்காமல் பார்த்துக் கொண்டிருந்தவன் விடிந்த பின்தான் அவளை நெருக்கமாக அணைத்துக் கொண்டு தூங்கினான். பிரசாந்த் எப்போதும் போல கம்பெனிக்குச் சென்று வந்து கொண்டிருந்தான். பிரசாந்த் அசோக்கை தேட தன் ஆட்களை அனுப்பினான். ஆனால் பிரசாந்த் தன்னை தேடுவதை தெரிந்து கொண்டவன் தலைமறைவாகிக் கொண்டான். அதோடு பூர்ணிமாவும் எங்கு சென்றாள் என்பது தெரியவில்லை. ஒரு நாள் அனு பிரசாந்திற்காக அவனுக்கு பிடித்த உணவை தன் கையால் சமைத்தாள். சமையலே தெரியாதவள் அவனுக்காக முடிந்த அளவு கற்றுக்கொண்டு செய்தாள். அவன் வருகைக்காக காத்திருந்தாள். அப்போது ஜன்னலுக்கு அருகே யாரோ நிற்பது போல் தெரிய பிரசாந்த் தான் வந்துவிட்டான் என்று நினைத்து வேகமாக கதவை திறக்க ஓடி வந்தாள். அப்போது ஃபோன் செய்த அருண் அனுவிடம் பிரசாந்த் ஒரு மீட்டிங்கில் இருப்பதால் வருவதற்கு தாமதமாகும் என்று சொல்லியதை கேட்ட அனு கதவை திறக்கச் சென்ற கைகள் இரண்டும் அப்படியே நின்றுவிட்டன. அனு ஃபோனில் இருந்த அருணிடம், அருண் விளையாடாத, பிரசாந்த் இங்க என்று கேட்டாள். அவன் மீட்டிங்கில் இருக்கான், இல்லைனா அவன் ஃபோன் எப்படி என்கிட்ட இருக்கும் என்று சொல்ல அணுவிற்குத்தான் சப்த நாடிகளும் அடங்கிப் போனது. அப்போதே கதவு தட்டும் சத்தமும் கேட்க அனு கதவை திறக்காமல் பின்னால் நகர்ந்தவள் ஃபோனில் இருந்த அருணிடம் நடப்பதை சொன்னாள். அருணும் அணுவின் பதட்டத்தை புரிந்து கொண்டு பிரசாந்திடம் விஷயத்தை சொன்னான். பிரசாந்த் அங்கிருந்து கிளம்பியவன் வீட்டிலிருக்கும் செக்யூரிட்டிகளுக்கு ஃபோன் செய்து சொல்ல அவர்கள் வீட்டை சுத்தி எல்லா இடத்திலும் யாராவது இருக்கிறார்களா என்று தேடி பார்த்தனர். ஆனால் அங்கே யாருமே இல்லை. அதே நேரம் பிரசாந்தும் வீட்டிற்கு வர அவனின் குரல் கேட்ட பின்தான் அனு கதவை திறந்தாள். அனு ஓடி வந்து அவனை அணைத்துக் கொண்டு புலம்பினாள். அவளை உள்ளே அழைத்துச் சென்றவன் அவளுக்கு ஆறுதல் சொன்னான். செக்யூரிட்டிகளை தாண்டி யாரும் உள்ளே வர முடியாது என்று அவளிடம் சொன்னான். ஆனால் வீட்டிற்குள் யாரோ வந்து விட்டுச் சென்றதை அனு உறுதியாக நம்பினாள். அதோடு நிற்கவில்லை. அடுத்த நாள் வேலைக்காரர்கள் வேலை முடித்து வீட்டிற்கு சென்றுவிட அனு மட்டும் தனியாக இருந்தாள். அப்போது திடீரென கரண்ட் கட்டாக அனு புரியாமல் நின்றாள். கரண்ட் கட்டான உடனே யூபிஎஸ் ஆன் ஆகியிருக்கணுமே, இன்னும் ஏன் ஆனாகல? செக்யூரிட்டி, செக்யூரிட்டி என்று அழைத்துக் கொண்டே நடந்து வந்தாள். அப்போது பின்னாலிருந்து அவளை யாரோ கட்டி அணைக்க, பிரசாந்த் நீதானே என்று அனு கேட்டாள். அவளை கட்டி அணைத்திருந்த பிடி இறுகுமதை உணர்ந்த அனு மீண்டும் யாரோ வீட்டிற்குள் வந்துவிட்டார்கள் என்று நினைத்து அவனை தள்ளிவிட்டவள் சுவரோடு ஒன்றி நின்றாள். நீ யாரு? நீ பிரசாந்த் இல்ல, நீ என்னோட பிரசாந்த் இல்ல, இங்கிருந்து போயிடு என்று சொல்லிக்கொண்டே சுவரோடு சுவராக ஒன்றி நின்றாள். அவளை மீறி அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிய அப்போது கரண்ட் வந்தது. சுற்றியிருந்த மின்விளக்குகள் ஒளிர அனு எதிரே இருந்த ஆளை பார்த்தாள். அவளின் எதிரே பிரசாந்த் அதிர்ச்சியோடு அசையாமல் நின்றிருந்தான்.
அணுவிற்கு பிறந்த நாள் வாழ்த்தை சுவாரஸ்யமாக சொல்ல நினைத்து அவன்தான் கரண்டை ஆஃப் செய்துவிட்டு உள்ளே நுழைந்தான். அவளின் மனக்குழப்பத்தைக் கண்ட பிரசாந்தே ஒரு கணம் ஆடிப்போய் நின்றான். நேற்று நடந்த சம்பவத்தை இன்னும் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டவன், அனு, நாதான் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ண இப்படி வந்தேன் என்றான். அணுவை பார்த்து பிரசாந்திற்கும் அதிர்ச்சி குறையாமலே இருந்தது.
பிரசாந்த் அதிர்ச்சியோடே நிக்க அனு ஓடி வந்து அவனை கட்டி அணைத்துக் கொண்டாள். நான் எவ்ளோ பயந்துட்டேன் தெரியுமா என்று கேட்டுக்கொண்டே அவனை பார்க்க அவன் மூக்கிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்ததைக் கண்டு அனு திகைத்துப் போனாள். பிரசாந்த் வேகமாக அந்த ரத்தத்தை துடைக்க, பிரசாந்த், உனக்கு என்னாச்சு, ஏன் ரத்தம் வருது என்று கேட்டாள். பிரசாந்த் எப்படி அவளை சமாளிப்பது என்று தெரியாமல், என்ன அனு, இதுக்கும் பயந்துட்டியா? உன்னை பயமுறுத்த இதுவும் ஒரு டிராமா தான், எல்லாமே சர்ப்ரைஸ் என்றான். அவனின் கன்னத்தையே அடித்தவள் அவனின் சட்டையை பிடித்து, எது எதுல விளையாடுறதுன்னு உனக்கு தெரியாதா? உனக்கு ஏதாவது ஒண்ணுனா என்னால தாங்கவே முடியாதுடா, இன்னொரு முறை விளையாட்டுக்கு கூட இப்படி பண்ணாத என்று சொல்லி அழுது கொண்டே அவனை அணைத்துக் கொண்டாள். விளையாட்டுக்குன்னு சொன்னதையே ஏத்துக்க மாட்டிக்கிற, உன்கிட்ட எப்படி நான் உண்மையை சொல்லறது என்று மனதில் நினைத்து கொண்டவன் நாயக்கே சென்று மருத்துவரை சந்திக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான். அடுத்த நாளுக்காக பிரசாந்த் காத்திருந்தான். அவனின் விடயங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கப் போற நாளும் அதுதான். அவனின் அனைத்து குழப்பங்களுக்கும் தீர்வோடு அன்றைய நாள் பிரகாசமான சூரிய கதிர்களைக் கொண்டு உதயமானது.